போட்டுவிடும். அதுதான் புத்தகங்களினுடைய மகிமை. அதனால தான் சொன்னான், படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றான் பேரறிஞன் பிளேட்டோ. இந்த உலகையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டு, அந்த ஆயுதத்தினுடைய பெயர் கல்வி என்றார் நெல்சன் மண்டேலா. படிக்க தெரியாத மந்திரியாக இருப்பதை விட படிக்க தெரிந்த ஏழையாக இருந்து இறப்பதுவே மேல் என்று பதிவு செய்தவன் மெக்காலே. கல்வி கற்பதற்காக ஒருவன் வீட்டிலிருந்து வெளியே சென்றால் அவன் இறைவனின் பாதையில் செல்வோனாவான் நபிகள் நாயகம். ஒரு நாடு தன்னை குறைந்த செலவிலே பாதுகாப்பிலே உயர்த்தி கொள்ள வேண்டும் என்றால் அந்த நாட்டிலே உள்ள அத்துணை பேரும் படித்தவர்களாக இருக்க வேண்டும் என்று படித்தேன். பாதுகாப்புக்கும் படிப்புக்கும் என்னடா இருக்குன்னு பார்த்தா, கத்திகளால் ஜெயித்த யுத்தங்களை விட யுக்தியினால் புத்தியினால் ஜெயித்த யுத்தங்கள் அதிகம்ங்கிறான். அப்போ இந்த நாடு நல்லாகணும், வல்லரசாகணும், நல்லரசாகணும்னா ஒரே வழி என்ன? படிக்கணும். இப்போ நான் சொன்னேனே, நிறைய மாணவர்களை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன்னு. நான் அறிந்த உண்மையை மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இருக்கின்ற இந்த அவையிலே பதிவு செய்கின்றேன். நண்பர்களே, 10 லட்சம் மாணவர்களை நான் பார்த்ததிலே அறிந்து கொண்ட உண்மை இந்த 10 ஆண்டுகளிலே, வாழ்க்கையிலே சாதித்தே ஆக வேண்டும், எப்படியாவது சாதிக்க வேண்டும் என்ற வெறியுடைய இளைஞர்களை நான் தொடர்ந்து பார்க்கின்றேன். பிள்ளைகளினுடைய படிப்பிற்காக எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்கின்ற பெற்றோர்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு மெழுகுவர்த்தியை போல தன்னை உருக்கி கொண்டு இந்த பிள்ளைகள் படித்து வாழ்க்கையிலே முன்னேற வேண்டுமே என்று காவல்துறை, கல்வித்துறை, மருத்துவத்துறை அத்துணையும் பணி என்பார்கள், தொழில் அல்ல. என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பதற்கிணங்க பணிபுரிகின்ற ஆசிரியர்களையும் நான் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கின்றேன். ஆனால் அதனுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவு. 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு படிக்கும் போதே எந்த பாடத்திட்டத்திலே நமக்கு விருப்பம் அதிகமாக இருக்கிறது, வாழ்க்கையிலே நாம் என்னவாக வேண்டும், எதை படிக்க வேண்டும், +1ல் என்ன குரூப் எடுக்கணும், +1 +2ல் எத்தனை மார்க் வாங்கணும், +1 +2 முடிச்சுட்டு எந்த காலேஜில் சேரணும், ஐஐடியில் சேரணுமா, என்ஐடியில் சேரணுமா, பிட்ஸ் பிலானியில் சேரணுமா, எய்ம்ஸில் சேரணுமா, டாக்டரா கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜில் சேரணுமா, விஐடியில் சேரணுமா என்று முன்னாலேயே யோசித்து படிக்கின்ற மாணவர்கள் பல பேரை நான் பார்த்து கொண்டே இருக்கின்றேன். வெளிநாட்டில் வேலை பார்க்கணுமா, இந்த நாட்டில் வேலை பார்க்கணுமா, ஜெர்மனில் வேலை பார்க்கணும்னா ஜெர்மன் மொழி இப்போவே கற்றுக்கணும். எப்போ 10ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்பு படிக்கும் போதே தான் வேலை பார்க்க வேண்டிய நாட்டையும் வாங்க வேண்டிய சம்பளத்தையும் வகிக்க வேண்டிய பதவியையும் முடிவு செய்து கொண்டு பெரிய கோடீஸ்வர குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் என்று நினைத்தார்கள். எல்லாம் ஏழை குடும்பத்திலிருந்து வந்த மாணவர்கள். படிக்கின்ற மாணவர்களை நான் தொடர்ந்து பார்க்கின்றேன். எதுக்காக கல்லூரிக்கு வர்றோம், என்ன பாடத்தை படிக்கிறோம், யாரை நண்பர்களாக சேர்த்து கொள்கிறோம், வாழ்க்கையில் என்னவாக போகிறோம்னு எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் தேடி சோறு நிதந்தின்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இறையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோம் பாம் பாரதி. என்ன அர்த்தம் தெரியுமா? சிந்தித்து பாருங்கள். உன்னை போன்ற நாட்டுப்புறத்து ஏழை சிறுவனாக நானும் என்னுடைய நண்பனும், என்னை விட ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்த நண்பன், ரெண்டு பேரும் கல்லூரிக்கு போகும்போது என்னுடைய வாழ்க்கையில் நடந்த உண்மை உதாரணங்களே ஒரு நல்ல அற்புதமான பள்ளியிலே அருமையாக கேட்கின்ற பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் நான் சொல்ல விரும்புகின்றேன். கல்லூரிக்கு போகும்போது எஸ்பி பங்களாவும் கலெக்டர் பங்களாவும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். ஒரு நாட்டுப்புறத்து ஏழை சிறுவனாக கல்லூரிக்கு நடந்து போகும்போது, இதை நான் சில இடங்களில் பதிவு செய்திருக்கிறேன், உங்களுக்காகவே திரும்பவும் பதிவு செய்கின்றேன். இந்த கல்வி என்ன பண்ணும்? நான் இவ்வளோ படிப்பை பற்றி சொன்னேன், கல்வியை பற்றி சொன்னேன்ல, அது என்ன பண்ணியிருக்கு என்னுடைய வாழ்க்கையில்? எனக்கு அது கிடைச்சிருந்தா தானே உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு அர்த்தம் உண்டு. என்னுடைய நண்பனினுடைய ஆசை என்ன என்று எனக்கு தெரியாது. என்னுடைய விருப்பம் காக்கி உடை அணிந்த காவல்துறை அதிகாரியாக வேண்டும், எப்படியாவது ஆயிரணும், போலீஸ் ஆஃபீஸராக. எஸ்பி பங்களாவை நின்று பார்த்துட்டு தான் கல்லூரிக்கே போவேன். தினம் ஒரு காலையில் 9:30 மணிக்கு போகும்போது பெரிய மீசை வச்சுட்டு காக்கி யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு சிவப்பு விளக்கு சுழலை we shape பாடியில், எக்ஸசைஸ் பாடியில் ஒரு அதிகாரி டெய்லி காலையில் அவர் ஆஃபீஸ் போவார். வாசலில் நிற்கிற 4 கான்ஸ்டபிள் பட்டுன்னு சல்யூட் அடிப்பான். எதிரி குற்றவாளி எல்லாரும் சிதறி ஓடுவான் அவர் வெளியில் வந்துட்டாருன்னா. ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நல்லது செய்ய முடியும். அவரை பார்க்கறதுக்காகவே நிற்பேன். திரு வால்டர் தேவாரம் அவர்கள் 1969ஆம் ஆண்டு தஞ்சை மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருந்தபோது அவரை பார்ப்பதற்காக நின்று கொண்டிருப்பேன். 11:11 ஒயிட் கலர் அம்பாசிடர் காரில் வெளியில் வருவார். தினம் நின்று பார்த்துட்டு போவோம். ஒரு நாள் காரை நிறுத்தினார். ஏண்டா நீ ரெண்டு பேரும் பள்ளிக்கூடத்துக்கு போறியா, தினம் இங்கேயே நிற்கிற அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், சார் உங்களை மாதிரி ஆகணும்னா என்ன சார் பண்ணணும்? எஸ்பின்னா என்னன்னே தெரியாது, என்ன மாதிரி ஆகணுமான்ட்டு கார் கதவை திறந்துட்டு இறங்கினார். பயந்துட்டோம் ரெண்டு பேரும். இறங்கணும்னு சொன்னார், நீ போய் என்சிசியில் சேர். இங்கே அறிமுகப்படுத்தும் போது சொன்னாங்களே, ரைஃபிள் கிளப்பில் சேர், துப்பாக்கி சுட தெரியணும், யூனிஃபார்ம் எப்படி போடுறதுன்னு தெரியணும், ஒழுங்காக படி, பரீட்சை எழுதணும், கல்லூரி நேரம் போக மீதி நேரத்தை மைதானத்தில் செலவு பண்ணு அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னதெல்லாம் செஞ்சேன். என்சிசியில் அண்டர் ஆஃபீஸரான ஆர்மி அட்டாச்மெண்ட் கேம்ப் போனேன். ஆனால் என்னுடைய நண்பன், அவனுடைய நோக்கம் என்னன்னு தெரியாதுன்னு சொன்னான்ல, ஒரு ஹிந்து பேப்பர், அப்போல்லாம் ஒரு ஊருக்கு ஒரு ஹிந்து பேப்பர் வரும் தெரியுமா உங்களுக்கு? நான் சொல்கிறது 50 வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு லைன் விடாமல் படிப்பான். கல்லூரி நேரம் போக எப்போ பார்த்தாலும் நூலகத்திலே உட்காந்துருப்பான். பரீட்சை வந்துச்சு, சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம், 2 பேரும் போனோம். காவல்துறை அதிகாரிக்கான போட்டி எனக்கு கிடைச்சிருச்சு, அவனுக்கு கிடைக்கல. நான் சொன்னேன், அந்த புத்தகங்களே கட்டிக்கிட்டு அழுதியடா, இப்போ தானே உங்களுக்கு புத்தகங்களுடைய பெருமையெல்லாம் இவ்வளோ சொல்கிறேன். அவன்கிட்ட நான் சொல்கிறேன், புத்தகங்களே கட்டிட்டு அழுதியடா, கிரவுண்டுக்கு வந்திருந்தேன்னா நீனும் வந்து போலீஸ் ஆஃபீஸர் ஆகிருக்கலாம்ல. அவன் சிரிச்சுக்கிட்டே போயிட்டான். பயிற்சி முடிந்தது, தேர்வானேன், பல இடங்களிலே பணிபுரிந்தேன், சிறப்பு பதவி உயர்வு, நிறைய பதக்கங்கள்லாம் பெற்றேன். எந்த எஸ்பி பங்களாவை பார்த்து கொண்டு ஒரு நாட்டுப்புறத்து ஏழை சிறுவனாக நான் கல்லூரிக்கு சென்றேனோ மாணவர்களே மாணவிகளே, அதே எஸ்பி பங்களாவிலே சிவப்பு விளக்கு சுழல என்னுடைய ஏழை தாயுடன் அந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளராக குடிபுகுந்தவன் நான். இனிமே தான் கிளைமேக்ஸை, இப்பவே கைத்தட்டிட்டீங்களே. பதவியேற்று முடித்துவிட்டு மரியாதை நிமித்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்ப்பதற்காக கலெக்டர் அலுவலகத்திற்கு சென்றேன். நூலகத்திலே அதிக நேரம் படித்த என்னுடைய நண்பன் மாவட்ட கலெக்டராக என்னை வரவேற்றான். வாளினுடைய கூர்மையும் நூலினுடைய கூர்மையும் மட்டுமே இந்த நாட்டை ஆள்கிறது. காலப்போக்கிலே வாளினுடைய கூர்மை முனைமழுங்கி நூலினுடைய கூர்மை மட்டுமே விஞ்சி நிற்கின்றது. கூர்தீட்டப்படாத எதுவுமே முனைமழுங்கி போய்விடும். நம்முடைய மூளையும் அவ்வாறே. நம்முடைய மூளை கூர்தீட்டப்பட வேண்டும் என்றால் தொடர்ந்து பாட புத்தகங்களையும் நூலகத்திற்கு சென்று நல்ல புத்தகங்களையும் இப்போதே படிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு. நமக்கு நிறைய ரோஜா பூக்கள் வேண்டுமென்றால் நிறைய ரோஜா செடிகளை நட வேண்டும் என்பது இயல்பு. நமக்கு நிறைய அறிவு வேண்டுமென்றால் நிறைய புத்தகங்களை படிக்க வேண்டும். Leaders are readers and readers are leaders. Today a reader, tomorrow a leader. A question was asked, what is the biggest regret in your life was? The talk show superstar Larry King replied, I should have been better rooted through the great books in my early days. எந்த தலைப்பை கொடுத்தாலும் கையில் பேப்பர் இல்லாமல் ஒரு மணி நேரம் பேசுகிற லேரி கிங்கிட்ட போய் கேட்குறாங்க, நீ சின்ன வயசில் செஞ்ச தப்பு என்னடான்னு. நான் பாட புத்தகங்களை மட்டுமே படித்தேன். அவன் பாட புத்தகங்களையாவது படிச்சிருக்கான். ஆனால் நூலகத்துக்கு சென்று நல்ல புத்தகங்கள் கொட்டி கிடந்த நான் அதை படிக்காமல் விட்டுட்டேன். அதனால தான்டா நான் இன்னும் புத்திசாலி ஆகலைங்கிறான். உலகத்தில் புத்திசாலியாக இருக்கிறவன் சொல்கிற பதில் இது. இப்போ நம்மெல்லாம் Anyone who stops learning is old. Anyone who keeps on learning not only remains young, my dear gentleman, but becomes more valuable regardless of their physical capacity. இந்த புத்தகங்கள் என்ன செய்யும் தெரியுமா? பிக்காசோவினுடைய ஓவியத்தை விட, பீத்தோவனினுடைய இசையை விட, ஹியூகோவினுடைய ஒரு வாக்கியம், கதையினுடைய ஒரு கடைச்சொல், கம்பனினுடைய ஒரு செய்யுள், பாரதியினுடைய ஒரு பாட்டு, கண்ணதாசனினுடைய ஒரு வரி, என்னை போன்றவர்களுடைய ஒரு உரை உன்னுடைய வாழ்க்கையையே புரட்டி போட்டுவிடும். அதுதான் புத்தகங்களினுடைய மகிமை. அதனால தான் சொன்னான், படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றான் பேரறிஞன் பிளேட்டோ. இந்த உலகையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டு, அந்த ஆயுதத்தினுடைய பெயர் கல்வி என்றார் நெல்சன் மண்டேலா. படிக்க தெரியாத மந்திரியாக இருப்பதை விட படிக்க தெரிந்த ஏழையாக இருந்து இறப்பதுவே மேல் என்று பதிவு செய்தவன் மெக்காலே. கல்வி கற்பதற்காக ஒருவன் வீட்டிலிருந்து வெளியே சென்றால் அவன் இறைவனின் பாதையில் செல்வோனாவான் நபிகள் நாயகம். ஒரு நாடு தன்னை குறைந்த செலவிலே பாதுகாப்பிலே உயர்த்தி கொள்ள வேண்டும் என்றால் அந்த நாட்டிலே உள்ள அத்துணை பேரும் படித்தவர்களாக இருக்க வேண்டும் என்று படித்தேன். பாதுகாப்புக்கும் படிப்புக்கும் என்னடா இருக்குன்னு பார்த்தா, கத்திகளால் ஜெயித்த யுத்தங்களை விட யுக்தியினால் புத்தியினால் ஜெயித்த யுத்தங்கள் அதிகம்ங்கிறான். அப்போ இந்த நாடு நல்லாகணும், வல்லரசாகணும், நல்லரசாகணும்னா ஒரே வழி என்ன? படிக்கணும். இப்போ நான் சொன்னேனே, நிறைய மாணவர்களை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன்னு. நான் அறிந்த உண்மையை மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இருக்கின்ற இந்த அவையிலே பதிவு செய்கின்றேன். நண்பர்களே, 10 லட்சம் மாணவர்களை நான் பார்த்ததிலே அறிந்து கொண்ட உண்மை இந்த 10 ஆண்டுகளிலே, வாழ்க்கையிலே சாதித்தே ஆக வேண்டும், எப்படியாவது சாதிக்க வேண்டும் என்ற வெறியுடைய இளைஞர்களை நான் தொடர்ந்து பார்க்கின்றேன். பிள்ளைகளினுடைய படிப்பிற்காக எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்கின்ற பெற்றோர்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு மெழுகுவர்த்தியைப் போல தன்னை உருக்கி கொண்டு இந்த பிள்ளைகள் படித்து வாழ்க்கையிலே முன்னேற வேண்டுமே என்று காவல்துறை, கல்வித்துறை, மருத்துவத்துறை அத்துணையும் பணி என்பார்கள், தொழில் அல்ல. என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பதற்கிணங்க பணிபுரிகின்ற ஆசிரியர்களையும் நான் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கின்றேன். ஆனால் அதனுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவு. 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு படிக்கும் போதே எந்த பாடத்திட்டத்திலே நமக்கு விருப்பம் அதிகமாக இருக்கிறது, வாழ்க்கையிலே நாம் என்னவாக வேண்டும், எதை படிக்க வேண்டும், +1 என்ன குரூப் எடுக்கணும், +1 +2 எத்தனை மார்க் வாங்கணும், +1 +2 முடிச்சுட்டு எந்த காலேஜில் சேரணும், ஐஐடியில் சேரணுமா, NITயில் சேரணுமா, பிட்ஸ் பிலானியில் சேரணுமா, எய்ம்ஸில் சேரணுமா, டாக்டரா கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜில் சேரணுமா, VITயில் சேரணுமா என்று முன்னாலேயே யோசித்து படிக்கின்ற மாணவர்கள் பல பேரை நான் பார்த்து கொண்டே இருக்கின்றேன். வெளிநாட்டில் வேலை பார்க்கணுமா, இந்த நாட்டில் வேலை பார்க்கணுமா? ஜெர்மனில் வேலை பார்க்கணுன்னா ஜெர்மன் மொழி இப்போவே கற்றுக்கணும். எப்போ 10ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்பு படிக்கும் போதே தான் வேலை பார்க்க வேண்டிய நாட்டையும் வாங்க வேண்டிய சம்பளத்தையும் வகிக்க வேண்டிய பதவியையும் முடிவு செய்து கொண்டு பெரிய கோடீஸ்வர குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் என்று நினைத்தார்கள். எல்லாம் ஏழை குடும்பத்திலிருந்து வந்த மாணவர்கள். படிக்கின்ற மாணவர்களை நான் தொடர்ந்து பார்க்கின்றேன். எதுக்காக கல்லூரிக்கு வர்றோம், என்ன பாடத்தை படிக்கிறோம், யாரை நண்பர்களாக சேர்த்து கொள்கிறோம், வாழ்க்கையில் என்னவாக போகிறோம்னு எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் தேடி சோறு நிதந்தின்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இறையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோம் பம் பாரதி. என்ன அர்த்தம் தெரியுமா? பிறந்தோம், வளர்ந்தோம், வெட்டித்தனமாக வந்தோம் பள்ளிக்கூடத்துக்கு, 40 மார்க் வாங்கி பாஸ் பண்ணோம். எந்த காலேஜ்லேயும் சீட்டு கிடைக்காது. ஏதாவது சிபாரிசு பிடிச்சி ஏதாவது ஒரு காலேஜில் சேர்ந்தோம். என்ன படிக்கிறோன்னு தெரியாது. என் ஃப்ரெண்டு படிக்கிறான், அதனால் நான் படிக்கிறேன். அதில் என்ன மார்க் வாங்கணும்னு தெரியாது. 60 சப்ஜெக்ட் இருந்துச்சுன்னா 30 சப்ஜெக்டில் அரியர்ஸ் வச்சு 4 வருஷம் படிக்க வேண்டிய படிப்பை 7 வருஷம் படித்து வெளியில் போய் ஒரு 10,000 ரூபா சம்பளம் கிடைக்குமான்னு பார்த்து அந்த 10,000 ரூபா சம்பளத்தை வாங்கி வாழ்க்கை முழுவதும் சுமைகளை சுமந்தே வாழ்ந்து மாண்டு போகிறவர்களாக நீங்கள் இருக்க போகிறீர்களா? பிறப்பு ஒரு சம்பவமாக இருந்தாலும் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று சாதிக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறப்போகிறீர்களா என்பதுதான் உங்களுக்கு முன்னால் உள்ள மிகப்பெரிய கேள்வியே. வரும்போது கூட ஆசிரியர்களிடம் நான் சொன்னேன், சென்ற மாதம் கோவிட் காரணமாக 2018-19 ஆண்டுகளிலே நீட்டில் இந்தியாவில் முதல் மார்க், JEE மெயினில் ஃபஸ்ட் மார்க், JEE அட்வான்ஸில் ஃபஸ்ட் மார்க், இப்படி வாங்கின மாணவர்களை பாராட்டுவதற்காக ஜெய்ப்பூரிலே ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து நானும் ஒரு தலைமைச் செயலாளரும் அங்கு சென்றிருந்தோம். பேசி முடித்துவிட்டு அந்த பிள்ளைங்க மேலே மேடைக்கு வரும்போது அவங்க அம்மா அப்பாலாம் அப்படியே ஈன்ற பொழுதிலும் பெரிதுவக்கும்னு சொன்னனே, தன்னுடைய பிள்ளை வந்து IITயில் சீட் கிடச்சிருச்சு, தன் பிள்ளைக்கு எய்ம்ஸில் சீட் கிடச்சிருச்சுன்னு அவங்க முகத்தில் இருக்கிற அந்த மகிழ்ச்சிக்கு விலையே கிடையாது. அப்படி வர்றாங்க. நான் கேட்டேன் அவங்ககிட்ட, உங்கள்கிட்டலாம் சொல்லணுங்கிறதுக்காக, எங்கள் ஊரில் எல்லாம் டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டு வாங்குறதுக்கும் தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு வர்றதுக்குமே முடியாமல் அந்த பிள்ளைங்கள்லாம் கஷ்டப்படுதேடா, எப்படா இந்தியாவில் ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னு கேட்டேன்.
ஃபஸ்ட்டு நீட்டில் ஃபஸ்ட்டு வந்த, இந்தியாவில் ஃபஸ்ட்டு வந்த கல்பனா குமாரின்னு ஒரு பொண்ணு 2020 720 மார்க்குக்கு 697 மார்க் வாங்கிருந்துச்சு. அதுக்கப்புறம் 21, 22லலாம் 720க்கு 720 மார்க்கே பிள்ளைங்க வாங்க ஆரம்பிச்சிருச்சு. அது இப்போது அந்த பொண்ணுகிட்ட கேட்டால் அந்த பொண்ணு சொல்லுது, சார் உங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டார். தலைமைச் செயலாளர் கேட்டார். ஆட்டோ டிரைவர் சார்னு. அதிர்ந்து போனோம். ஒத்த பல்பு வீடு சார், எங்கள் அப்பா பணியில் வருவார் சார், புள்ள படிக்கிறது கெட்டு போயிடுமேன்னு அது சொன்னதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணால் நொடக்கிட்டு படுத்துக்குவாங்க சார் ஆட்டோக்குள்ளேயே. அவங்க படுற கஷ்டத்தை நான் பார்த்தேன் சார். நம்ம வாழ்க்கையில் படிக்கலைன்னா இந்த குடும்பத்துக்கு உய்வே இல்லை. படிக்க ஆரம்பித்தேன் சார். ஆனால் நான் ஃபஸ்ட்டு வருவேன்னு நினைக்கல சார். நிச்சயமாக மொதல் 10 ரேங்க்குள்ளே வருவேன்னு தெரியும் சார் எனக்கு. எங்கம்மா சேர போகிற? எய்ம்ஸில் கூப்பிட்றாங்க சார், நான் என்ன முடிவு பண்ணல சார். அது பிள்ளையா பிரணவ் கோயல், கார்த்திகேய குப்தான்னு 2 பேர். 2 பேரும் ஜேஇ அட்வான்ஸில் 360க்கு ஒருத்தன் 348, ஒருத்தன் 347. மேலே வரும்போது அந்த கார்த்திகேய குப்தா வந்து நிமிர்ந்து வரான். அந்த பிரணவ் கோயல் கொஞ்சம் சோர்வாக இருந்தான். ஏன்டா அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், அவன் என்னை விட ஒரு மார்க் கூட வாங்கிட்டான் சாருங்கிறான். எங்கே இந்தியாவில் ஃபஸ்ட்டு வந்தவன் செகண்ட் வந்தவன் ஃபஸ்ட்டு வந்தவனை பார்த்து அவ்வளோ வருத்தப்படுறான். எப்படி ஒரு போட்டி மனப்பான்மை பாருங்க. ஏன்டா அப்படி வருத்தப்படுற, நீ நல்ல மார்க் தானே வாங்கியிருக்க, நீனும் பாம்பே எங்கடா போய் சேர போகிறேன்னா பாம்பே ஐஐடியில் கம்ப்யூட்டர் சேர்றாங்கிறான். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் ஐஐடின்னு ஒன்று இருக்குது? மொத்தம் 23 ஐஐடி இருக்குது இந்தியாவில். 23 ஐஐடியில் நல்லா கேட்டுங்க, அறிவுள்ள பிள்ளைகளை பார்க்குறேன் நான். அந்த 23 ஐஐடியில் 7 ஐஐடியில் சேர்றதுக்கு மாணவ மாணவிகள்கிட்ட கடுமையான போட்டி, மாணவிகளுக்கு வாய்ப்புகள் அதிகம், போட்டி குறைவு. நல்லா தெரிஞ்சுங்க. அதில் கரக்பூர் வெஸ்ட் பெங்கால், பாம்பே மகாராஷ்டிரா, டெல்லி டெல்லியிலே இருக்குது, கான்பூர் உத்தரப்பிரதேஷ், தமிழ்நாடு சென்னையில் இருக்கிற ஐஐடி தமிழ்நாட்டில் இருக்கு, ரூர்க்கி உத்தரகாண்ட், அஸ்ஸாம். இப்படி இந்த 7 ஐஐடியில் சேர்றதுக்கு வந்து பயங்கரமான போட்டி. ஏன் தெரியுமா? என்ஜினியரிங் முடிச்சுட்டு 3வது வருஷம் முடிச்சு 4வது வருஷம் போகிறல்ல, கூகுள், மைக்ரோசாஃப்ட் எல்லாரும் வாசலில் வந்து வரிசையாக நிற்போம். நான் பார்த்ததை சொல்கிறேன். எதுக்கு தெரியுமா? நீ என்னோட வந்துருங்க, நீ என்னோட வந்துரு, ஒரு வருஷத்துக்கு 1.5 crores சம்பளம் தர்றேன், 1.5 கோடி, ஒரு மாதத்துக்கு 12 லட்சம் சம்பளம் தர்றேன் வான்னு கூப்பிட்றோம். நான் சொல்கிறதெல்லாம் கதை இல்லை, பெற்றோர்கள் நல்லா கேட்டுக்குங்க. ஏதாவது ஒரு காலேஜில் போய் சேர்ந்து 10,000 ரூபா சம்பளம் அந்த 1 to 5ம்பாங்க. Think big. 1 to 5ன்னா என்ன தெரியுமா? படிப்பு முடிஞ்சோன்னா ஒரு கல்யாணம், ஒரு மனைவி, 2 குழந்தைங்க, 3 பெட்ரூம் வீடு ஒன்று, இஎம்ஐ கட்டுறதுக்காக 4 வீலர் கார் ஒன்று, 5 டிஜிட்டில் சம்பளம், 10,000 ரூபா 20,000 ரூபாயில சம்பளம். வாழ்க்கை பூரா இஎம்ஐ கட்டியே செத்து போயிடும். இதற்காக பிறந்தவர்கள் அல்ல நீங்கள், சாதிப்பதற்காக பிறந்தவர்கள். நாம் நம்மால் முடியாது என்று நாம் நினைப்பதையெல்லாம் இந்த உலகத்திலே ஏதோ ஒரு மூலையிலே உங்களை விட ஏழ்மையான குடும்பத்திலிருந்து, உங்களை விட அறிவு குறைவாக இருந்து, உங்களுடைய திறமை குறைவாக இருந்தும் கூட முயற்சி என்ற ஒரு காரணத்தினால் உங்களையெல்லாம் அல்ல மிகப்பெரிய அறிவாளிகளை விஞ்சுகின்ற மாணவ மாணவிகள் இருக்கத்தானே செய்கின்றார்கள்.
கூறாமை நோக்கிக் குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறானேர் வையக் கணி முயூவ விளக்க உரை. ஓருவர் சொல்லாமலே அவருடைய முகத்தை நோக்கி அவர் கருதிய குறிப்பை அறிகின்றவன் எப்போதும் உலகத்திற்கு ஓர் அணிகலன் ஆவான். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் வாயால் சொல்லாமல் இருக்க அவனுடைய முகத்தையும் கண்ணையும் பார்த்தே அவன் மனக்கருத்தை அறிந்து கொள்பவன் எப்போதும் வற்றாத கடலால் வளைக்கப்பட்ட இவ்வுலகத்தவர்க்கு ஆபரணம் போன்றவன். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் எதுவும் பேசாமலிருக்கும் போதே அவர் என்ன நினைக்கிறார் என்ப. கூறாமை நோக்கிக் குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறானேர் வையக் கணி முயூவ விளக்க உரை. ஓருவர் சொல்லாமலே அவருடைய முகத்தை நோக்கி அவர் கருதிய குறிப்பை அறிகின்றவன் எப்போதும் உலகத்திற்கு ஓர் அணிகலன் ஆவான். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் வாயால் சொல்லாமல் இருக்க அவனுடைய முகத்தையும் கண்ணையும் பார்த்தே அவன் மனக்கருத்தை அறிந்து கொள்பவன் எப்போதும் வற்றாத கடலால் வளைக்கப்பட்ட இவ்வுலகத்தவர்க்கு ஆபரணம் போன்றவன். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் எதுவும் பேசாமலிருக்கும் போதே அவர் என்ன நினைக்கிறார் என்ப. கூறாமை நோக்கிக் குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறானேர் வையக் கணி முயூவ விளக்க உரை. ஓருவர் சொல்லாமலே அவருடைய முகத்தை நோக்கி அவர் கருதிய குறிப்பை அறிகின்றவன் எப்போதும் உலகத்திற்கு ஓர் அணிகலன் ஆவான். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் வாயால் சொல்லாமல் இருக்க அவனுடைய முகத்தையும் கண்ணையும் பார்த்தே அவன் மனக்கருத்தை அறிந்து கொள்பவன் எப்போதும் வற்றாத கடலால் வளைக்கப்பட்ட இவ்வுலகத்தவர்க்கு ஆபரணம் போன்றவன். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் எதுவும் பேசாமலிருக்கும் போதே அவர் என்ன நினைக்கிறார் என்ப. கூறாமை நோக்கிக் குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறானேர் வையக் கணி முயூவ விளக்க உரை. ஓருவர் சொல்லாமலே அவருடைய முகத்தை நோக்கி அவர் கருதிய குறிப்பை அறிகின்றவன் எப்போதும் உலகத்திற்கு ஓர் அணிகலன் ஆவான்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் வாயால் சொல்லாமல் இருக்க அவனுடைய முகத்தையும் கண்ணையும் பார்த்தே அவன் மனக்கருத்தை அறிந்து கொள்பவன் எப்போதும் வற்றாத கடலால் வளைக்கப்பட்ட இவ்வுலகத்தவர்க்கு ஆபரணம் போன்றவன். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் எதுவும் பேசாமலிருக்கும் போதே அவர் என்ன நினைக்கிறார் என்ப கூறாமே நோக்கிக் குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறானேர் வைய கணி முயூவ விளக்க உரை. ஒருவர் சொல்லாமலே அவருடைய முகத்தை நோக்கி அவர் கருதிய குறிப்பை அறிகின்றவன் எப்போதும் உலகத்திற்கு ஓர் அணிகலன் ஆவான். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் வாயால் சொல்லாமல் இருக்க அவனுடைய முகத்தையும் கண்ணையும் பார்த்தே அவன் மனக்கருத்தை அறிந்து கொள்பவன் எப்போதும் வற்றாத கடலால் வளைக்கப்பட்ட இவ்வுலகத்தவர்க்கு ஆபரணம் போன்றவன். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் எதுவும் பேசாமலிருக்கும் போதே அவர் என்ன நினைக்கிறார் என்ப கூறாமே நோக்கிக் குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறானேர் வைய கணி முயூவ விளக்க உரை. ஒருவர் சொல்லாமலே அவருடைய முகத்தை நோக்கி அவர் கருதிய குறிப்பை அறிகின்றவன் எப்போதும் உலகத்திற்கு ஓர் அணிகலன் ஆவான். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் வாயால் சொல்லாமல் இருக்க அவனுடைய முகத்தையும் கண்ணையும் பார்த்தே அவன் மனக்கருத்தை அறிந்து கொள்பவன் எப்போதும் வற்றாத கடலால் வளைக்கப்பட்ட இவ்வுலகத்தவர்க்கு ஆபரணம் போன்றவன். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் எதுவும் பேசாமலிருக்கும் போதே அவர் என்ன நினைக்கிறார் என்ப கூறாமே நோக்கிக் குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறானேர் வைய கணி முயூவ விளக்க உரை. ஒருவர் சொல்லாமலே அவருடைய முகத்தை நோக்கி அவர் கருதிய குறிப்பை அறிகின்றவன் எப்போதும் உலகத்திற்கு ஓர் அணிகலன் ஆவான். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் வாயால் சொல்லாமல் இருக்க அவனுடைய முகத்தையும் கண்ணையும் பார்த்தே அவன் மனக்கருத்தை அறிந்து கொள்பவன் எப்போதும் வற்றாத கடலால் வளைக்கப்பட்ட இவ்வுலகத்தவர்க்கு ஆபரணம் போன்றவன். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் எதுவும் பேசாமலிருக்கும் போதே அவர் என்ன நினைக்கிறார் என்ப கூறாமே நோக்கிக் குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறானேர் வைய கணி முயூவ விளக்க உரை. ஒருவர் சொல்லாமலே அவருடைய முகத்தை நோக்கி அவர் கருதிய குறிப்பை அறிகின்றவன் எப்போதும் உலகத்திற்கு ஓர் அணிகலன் ஆவான். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் வாயால் சொல்லாமல் இருக்க அவனுடைய முகத்தையும் கண்ணையும் பார்த்தே அவன் மனக்கருத்தை அறிந்து கொள்பவன் எப்போதும் வற்றாத கடலால் வளைக்கப்பட்ட இவ்வுலகத்தவர்க்கு ஆபரணம் போன்றவன். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் எதுவும் பேசாமலிருக்கும் போதே அவர் என்ன நினைக்கிறார் என்ப கூறாமே நோக்கிக் குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறானேர் வைய கணி முயூவ விளக்க உரை. ஒருவர் சொல்லாமலே அவருடைய முகத்தை நோக்கி அவர் கருதிய குறிப்பை அறிகின்றவன் எப்போதும் உலகத்திற்கு ஓர் அணிகலன் ஆவான்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் வாயால் சொல்லாமல் இருக்க அவனுடைய முகத்தையும் கண்ணையும் பார்த்தே அவன் மனக்கருத்தை அறிந்து கொள்பவன் எப்போதும் வற்றாத கடலால் வளைக்கப்பட்ட இவ்வுலகத்தவர்க்கு ஆபரணம் போன்றவன். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் எதுவும் பேசாமலிருக்கும் போதே அவர் என்ன நினைக்கிறார் என்ப கூறாமை நோக்கிக் குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறானேர் வைய கனி முயூவ விளக்க உரை. ஒருவர் சொல்லாமலே அவருடைய முகத்தை நோக்கி அவர் கருதிய குறிப்பை அறிகின்றவன் எப்போதும் உலகத்திற்கு ஓர் அணிகலன் ஆவான். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் வாயால் சொல்லாமல் இருக்க அவனுடைய முகத்தையும் கண்ணையும் பார்த்தே அவன் மனக்கருத்தை அறிந்து கொள்பவன் எப்போதும் வற்றாத கடலால் வளைக்கப்பட்ட இவ்வுலகத்தவர்க்கு ஆபரணம் போன்றவன். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் எதுவும் பேசாமலிருக்கும் போதே அவர் என்ன நினைக்கிறார் என்ப.